நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஏசாயா 44:22-26 முடிய. உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனிப்படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன். வானங்களே, மகிழ்ந்து பாடுங்கள், ஆண்டவர் இதை செய்தார். மண்ணுலகின் அடித்தளங்களே, ஆர்ப்பரியுங்கள். மலைகளே, காடே, அங்குள்ள அனைத்து மரங்களே, களிப்புற்று முழங்குங்கள். ஏனெனில் ஆண்டவர் யாக்கோப்பை மீட்டருளினார். இஸ்ரேலில் அவர் மாட்சி பெறுகிறார். கருப்பையில் உன்னை உருவாக்கிய உன் மீட்பரான ஆண்டவர் கூறுவது இதுவே. அனைத்தையும் படைத்த ஆண்டவர் நானே. யார் துணையுமின்றி நானாக வானங்களை விரித்து மண்ணுலகை பரப்பினேன். பொய்யர் சொல்லும் குறிகள் பலிக்காதவாறு செய்கின்றேன். மந்திரவாதிகளை மடையராக்குகின்றேன். ஞானிகளை இழிவுற செய்து அவர்களது அறிவு மடமை என காட்டுகின்றேன். என் ஊழியன் சொன்ன வார்த்தையை உறுதிப்படுத்துகின்றேன். என் தூதர் அறிவித்த திட்டத்தை நிறைவேற்றுகின்றேன். எருசலேமை நோக்கி நீ குடியமர்த்த பெறுவாய் என்றும், யூதா நகர்களிடம் நீங்கள் கட்டி எழுப்ப பெறுவீர்கள் என்றும், அவற்றின் பாழடைந்த இடங்களை சீரமைப்பேன் என்றும் கூறுகின்றேன். சிந்தனை. இஸ்ரேல் மக்களோடு ஆண்டவருக்குள்ள உறவு மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. குயவர் தம் கைவினைப் பொருளை கவனமுடன் தயாரிப்பது போல ஆண்டவரும் இஸ்ரேலை மிகவும் கவனமுடன் உருவாக்குகிறார். எனவே இஸ்ரேலை ஆண்டவர் ஒருபோதும் மறக்க மாட்டார். ஆண்டவரே அனைத்தையும் படைத்தவர். படைப்பு பொருட்கள் யாவும் அவருடைய கட்டுப்பாட்டில்தான் இயங்குகின்றன. எனவே அவரது திட்டப்படிதான் எல்லாம் நடக்க முடியும். எனவே நம் ஆண்டவரில் முழு நம்பிக்கை வைத்து அவரில் நிலைத்து நிற்போம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.